கேரளா முதல் கோவா வரை கடற்கரை காதலர்களுக்கு ஏற்ற இந்தியாவின் அழகிய ஏழு தீவுகள். இந்தியாவின் அழகிய கடற்கரை நகரங்களில் தீவுகளில் ஒன்று லட்சத்தீவுகள். பட்ஜெட் சுற்றுலா, அழகிய கடல், குட்டி குட்டி தீவுகளின் தொகுப்பு என்று பூமியின் சுவர்க்கம் என்று லட்சத்தீவுகளை கூறலாம். அழகிய தீவு நகரங்களான அந்தமான் மற்றும் நிகோபாரில் உள்ளது பாரன் தீவு. தீவு மட்டுமல்ல, தெற்காசியாவில் உயிர்ப்புடன் இருக்கும் எரிமலையை கொண்ட ஒரே தீவும் இதுதான். வெள்ளை மணல், நீலமும் பச்சையும் கலந்த கடல் என்ற அழகிய வண்ணங்களில் கலவையாக சுற்றுலாவாசிகளை ஈர்க்கிறது அந்தமானில் உள்ள ஹேவ்காக் தீவு. ஆங்கிலத்தில் மன்ரோ island என்று அழைக்கப்படும் மன்றோதுருத்து தீவு கேரளாவின் கொல்லம் மாவட்டத்தில் உள்ளது. பசுமை போர்த்திய கடற்கரை தீவு என்றால் கேரளாவின் முன்றோ தீவை கூறலாம். பவளப்பாறைகள், கடல் வாழ் உயிரினங்கள், பசுமை, வெள்ளை மணல், நீல கடல் என்று எழில் கொஞ்சும் இந்த தீவு ராமேஸ்வரத்தில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. குஜராத் அருகில் அமைந்துள்ள டையூ தீவு, டியூ island, வரலாற்றில் முக்கிய இடம் பெற்றுள்ள சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். போர்த்துகீசிய காலனியாக இருந்த இடங்களில் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிராவில் அமைந்துள்ளது எலிபெண்டா தீவு. இந்தியாவின் புகழ்பெற்ற சிவன் கோவில்களில் ஒன்று மங்களூரு மிருதேஸ்வரர் கோவில் அருகில் அமைந்துள்ளது நேத்ராணி தீவு.